Chengalpattu மாவட்டம் OMR Navalur Sirucheri Sipkot பகுதியில் கூடுதல் ஆணையாளர் மகேஸ்வரி IPS அறிவுரையின்படி T19 Kelambakkam போக்குவரத்து சரகத்திற்கு உட்பட்ட Sirucheri சிக்னலில் T16 Semmancheri போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கே. கருணாகரன், கேளம்பாக்கம் போக்குவரத்து காவல் நிலைய பொறுப்பு தலைமையில் கேளம்பாக்கம் போக்குவரத்து காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வெங்கடேஷ் மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன், சிறப்பு உதவி ஆய்வாளர் கங்காதரன், சிறப்பு உதவி ஆய்வாளர் காந்தி மற்றும் தலைமை காவலர்கள் அசோக்குமார், கணேசன் இவர்களுடன் ஃபோர்டு மற்றும் அலார்ட் நிறுவனர் கலா பாலசுந்தர், இணை நிறுவனர் ராஜேஷ் திரிவேதி மற்றும் நிறுவன ஊழியர்கள், முதல் உதவி பயிற்சியாளர் காரல் மார்க்ஸ் இணைந்து Ematharmaraja Chitragupta வேஷம் அணிந்து இருசக்கர நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கும் போக்குவரத்து விதிமுறைகள் மற்றும் போக்குவரத்து விழிப்புணர்வு பற்றியும் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது.
ஒவ்வொரு அவேர்னஸும் நம்ம சொல்லுவோம், அடிமேல் அடி வைத்தால் அம்மியை நகரும் கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம அவேர்னஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா பொதுமக்கள் யோசிப்பாங்க, என்னென்ன ஏன் இவங்க இதெல்லாம் பண்றாங்க, நம்மள நலம் கருதி தானே அப்படின்றதுக்காக வயலேஷன் பண்ண மாட்டாங்க, ஹெல்மெட் போட்டு போவாங்க, ஓவர் ஸ்பீடு வராது, பேட் ஓவர் டேக்கிங் வராது. இந்த குழந்தைங்களாம் வந்து மேலே ஏறி உள்ள போவாங்க. அப்பதான் அவேர்னஸ்.